அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடியாள் படை, அரசாங்கம் கா சம்பளத்திலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அடியாள் படையாக மாறிப்போன இடி கைது செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. நீங்கள் எலக்டோரல் பாண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், முத நாள் ரெய்டு விட்டாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் பத்து நாளில் போய் பணம் கட்டிட்டு வந்திருக்கிறான். எலக்ட்ரல் பாண்ட் எடுத்து bjp கட்டியிருக்கிறான். ராமர் கோயில் கட்டிட்டோன்ட்டு ராமருக்கு விழுந்த மாலையை விட இவருக்கு modi க்கு தான் நிறைய மாலையை போட்டுக்கிட்டு உட்கார்ந்தார். தேர்தலில் வேட்பாளர்களே பாஜகவுக்கு இல்லை, பாஜக தலைவர்கள் இல்லை. எனவே வெளியிலிருந்து கடன் வாங்க வேண்டியிருக்கு, அல்லது அவர்களை வந்து இடியை வைத்து மிரட்டி பணியை வைத்து இங்கே கொண்டு வந்து அவர்களை தேர்தல் வேட்பாளர்களாக, தொகுதி வேட்பாளர்களாக எனக்கு மாற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லா மேனாமினிக்கு அரசியலையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. சமூக குற்றவாளிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுத்துருக்குறாங்க.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
அரவிந்த் kejriwal கைது வந்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குதா பாஜக அரசாங்கத்துக்கு?
நிச்சயமா. ஏன்னா அரவிந்த் kejriwal ஒரு பிரச்சாரம் என்பது பாஜகவுக்கு எதிரான இந்துத்துவ வாக்கு வங்கியையே ஓட்டை போட்டுவிட்டு சென்று கொண்டிருக்கிறது. எனவே தான் பா பாரதிய ஜனதா கட்சி இதுகாரும் கடைபிடித்த ஊழலற்ற கட்சி, நேர்மையான கட்சி என்கிற பிம்பங்கள்லாம் பொடி பொடியாய் பொடித்து போன காரணத்தால் வேற வழி இல்லை. எனவே அவர் பேச விடாமல் செய்வதற்கு, தேர்தலில் பிரச்சாரத்தை தடுப்பதற்கு இந்தியா கூட்டணியில் அவர் உறுதியாக நிற்கிறார் என்ற காரணத்தால் தான் ஏதேதோ சாக்குப்போக்குகள்லாம் சொல்லி இன்றைக்கு இடி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடியாள் படை, அரசாங்கம் கா சம்பளத்திலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அடியாள் படையாக மாறிப்போன இடி கைது செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. என்னுடைய கேள்வி என்னென்னா, குற்றம் சாட்டப்பட்ட அந்த நிறுவன நிறுவனம் வந்து இவருக்கு பணம் கொடுத்தது, அந்த அந்த பெவரேஜ் ஆல்கஹால் நிறுவனம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது உண்மைன்னா, அதே நிறுவனத்திடம் பாஜக எலக்டோரல் பாண்ட் வாங்கியிருக்குல்ல, அப்போ உங்களுக்கும் அவங்களுக்குமான என்ன நட்பு என்ன? எந்த வகையில் அந்த பார்மா உங்களுக்கு கொடுத்தது? என்ன சொல்லணும்னா மருந்து கம்பெனி அது எப்படி உங்களுக்கு கொடுத்தது? அவங்க தான் இதையும் நடத்துகிறாங்க. அப்போ இது எல்லாமே நீங்கள் இதோடு இணைத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ ஜேபி நட்டாவுக்கு ஒரு நியாயம், அரவிந்த் kejriwal உக்கு ஒரு நியாயமா? இதே குற்றத்தை அவரும் இழைத்திருக்கிறார், அங்கிருந்து பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ அது வெளிப்படையாக அவர் மீதும் அல்லவா இடி பாய்ந்திருக்க வேண்டும். பாய மறுத்ததனுடைய மர்மம் என்ன? ஏன்னா பாஜகவுக்கான அரசியல் வேலைக்கு ஒரு அடியாள் படையாகத்தான் இன்னைக்கு இடி செயல்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறத மீண்டும் மீண்டும் இதெல்லாம் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் எலக்டோரல் பாண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், முத நாள் ரெய்டு விட்டாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் பத்து நாளில் போய் பணம் கட்டிட்டு வந்திருக்கிறான். எலக்ட்ரல் பாண்ட் எடுத்து bjp கட்டியிருக்கிறான். அப்போ சுங்கச்சாவடியில் எப்படி பணம் கட்டுறாங்களோ அது போல் இடியை மிரட்டி, இடி மிரட்ட இடியால் மிரட்டப்பட்டு அதற்கு பிராயச்சித்தமாக எலக்டோரல் பாண்டெல்லாம் பணம் கட்டியிருக்கிறார்கள் பாஜகவுக்கு. இதுதான் மிக தெளிவாக வருகிறது. எனவே ஊழலில் உளுத்து போன நாரி போன ஒரு கட்சி தான் பாஜக. சாட்சாத் modi என்பது மிக திட்ட வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கிறது.
பல முறை அவர் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்து கைது செய்யல. ஆனா இந்த நேரத்துல அவங்க கைது செய்தது செய்ததோட நோக்கம் என்னவா இருக்கும்?
நிச்சயமாக அதுதான் தேர்தல் தான் பிரச்சார யுக்தி. இப்போ இந்தியா கூட்டணி அமையவே அமையாதுன்னாங்க. பாருங்கள், இந்தியா கூட்டணிக்கும் kejriwalுக்கும் ஏழாம் பொருத்தம்னாங்க. மம்தா பானர்ஜி அதில் ஒத்து வர மாட்டாருன்னாங்க. இப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒருங்கிணைந்து வந்து விட்டது. அப்போ இவங்க எதிர்பார்த்தது ஒருங்கிணைய மாட்டார்கள் என்று. ஒருங்கிணைந்த பிறகு என்ன செய்வது? அது உறுத்துகிறது அவங்கள. எனவே இவர் பிரச்சாரத்துக்கு வர வரவிடக்கூடாது என்று தடுப்பதற்காகத்தான் அவர் மீது இப்போ பல சாக்கு போக்கெல்லாம் சொல்லி இன்றைக்கு அவரை சிறையில் வைத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. எனவே தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அம்சம் என்னென்னா, தேர்தல் காலத்தில் கூட இப்போ இந்த மாதிரி ஒரு மோசம் எப்பயுமே நடந்ததில்லை. தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணுவாங்க, வருவாங்க. ஆனால் தேர்தல் காலத்தில் தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்குது? எல்லா பவரும் தேர்தல் ஆணையத்துக்கு போயிடுது. இப்போ அரசியல் கட்சிகளுக்கு சம வாய்ப்பை தரணும். பிரச்சாரமாகனாலும் பணமானாலும் தேர்தலில் சம வாய்ப்பை தரணும். சம தளத்தில் அவர்கள் பாது அவங்களுடைய தன்மையை பாதுகாக்கணும். அப்போ அதுக்கு மாறாக இன்றைக்கு அவர்களை சிறையில் அடைப்பது என்பது அவங்க குரலை நெரிப்பதை தவிர வேறு என்ன? இதைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க அடுக்கடுக்காக செஞ்சு பார்த்தாங்க. ராமர் கோயில் கட்டிட்டோன்ட்டு ராமருக்கு விழுந்த மாலையை விட இவருக்கு modiக்கு தான் நிறைய மாலையை போட்டுக்கிட்டு உட்கார்ந்தார் அந்த பிரதிஷ்டையில். ராமனே பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள், தள்ளப்பட்டு விட்டார். modi தான் முன்னாடி நின்னார். ஆனாலும் அது மக்கள் வெகு மக்கள் மத்தியில் எடுக்கலை. ராமர் கோயில் ராமர் கோயில் அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து பல விஷயங்களை வளர்ச்சி நாயகன் பிம்பம்லாம் சொன்னாங்க. பெண்களுக்கு நாங்கள் தான் அதிகம் செய்கிறோம்னாங்க, நலத்திட்டங்களை செய்தோம், நாங்கள் மாநில வாரியாக இத்தனை லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்குறோன்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பட்டியலை வாசித்தார். ஆனால் நெட் ரிசல்ட் என்ன? எதுவுமே இல்லை. அதுக்கடுத்து பெண்களை கவரலான்னு நூறுரூபா கேஸு சிலிண்டருக்கு மானியத்தை தருகிறேன் பேர் வழி, பத்தாண்டுகளாக வராத பாசம் இப்போ பொத்துக்கிட்டு வந்து தர்றேன் அப்படின்னாரு. ஒன்பது முறை முப்பது ரூபாய்க்கு மேலே ஏற்றின பெட்ரோல் விலையை ரெண்டு ரூபா குறைக்கிறேன்னு குறைச்சாரு. டீசலில் ரெண்டு ரூபா குறைச்சேன்னு குறைச்சாரு. ஆனாலும் இது எல்லாமே மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போனது. எனவே தான் வேறு வழி இல்லாமல் சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ அதுவும் மக்கள் கிடப்பில் போடப்பட்ட கல் மாதிரி தான் கிடக்கு. அது பெருசாக யாரும் மக்கள் விவாதிக்கலை. என்ன காரணம்? பாஜக இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்ட்டுக்காக பண்ணுது. வாக்குகளை அறுவடை செய்வதற்கு கடந்த காலங்களில் செய்ய அவங்க செய்த அதே டெக்னிக்கை இப்பயும் பயன்படுத்த பார்க்கிறார்கள். நாம் விழிப்போடு இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து வரிசையாக தேர்தல் வருது. முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம், மூணாவது கட்டத்தில் திடீர்னு குண்டு வெடிக்கலாம், பாகிஸ்தானோடு போரை நடத்தலாம். அதன் மூலம் மக்கள் மத்தியில் ஒரு தேசபக்த உணர்வை உருவாக்கி வாக்குகளை அடைய முடியுமா? கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா தாக்குதல் அப்படி தான் நடந்தது. திட்டமிட்டு செய்தது தானே. இன்ன வரலையும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியலையே.
அப்போ இது எல்லாமே இதோடு இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு அசைவிலும் பாஜக வாக்கு பொறுக்குகிற தந்திரத்தோடு தான் எல்லாவற்றையும் செயல்படுகிறது. kejriwal கைது, அவர் வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசினார். சட்டமன்றத்திலே பதிவாயிருக்கு. அவருடைய delhi சட்டமன்றத்தில் பாஜகவுடைய மூத்த தலைவர் என்னை பார்த்தாரு, நீங்கள் இங்கே வந்துருங்கன்னு என்ன கிட்ட அன்பாக மிரட்டி பார்த்தாரு. நான் அதெல்லாம் ஒத்துக்கலை, எனவே தான் இந்த மாதிரியான தாக்குதல்லாம் வரும்னு அவர் எச்சரித்தார். அதெல்லாம் வந்திருக்கு, இப்போ அதான் நடக்குது. இப்போ
பஞ்சாப்ல சிலோன்மணி அகாலிதளம் வந்து பாஜக கூட்டணியை விட்டு இப்ப வெளியே வந்திருக்கு. இது இது கெஜ்ரி kejriwal கைதும் வந்து அங்க ஒரு காரணம்னு பேசப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அகாலிதளம் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலே அவங்க வெளில வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, அந்த விவசாயிகளுக்கான மூன்று வேளாண் திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அதை கண்டித்து உறுப்பு கட்சியாக இருந்த அமைச்சராக இருந்தாங்க, அமைச்சரவையில் இருந்தாங்க, அதெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு அந்த கூட்டணியிலேருந்து வெளியேறிவிட்டார்கள். பஞ்சாபில் என்ன விஷயம்னா, இந்த மாதிரியான விஷயங்கள், அது பாஜகனுடைய பழிவாங்கும் அரசியல், ரொம்ப கொடூரமான முறையில் நடந்து கொள்வது, மனிதாபிமானமற்ற முறையில் எதிர்க்கட்சிகளை பழிவாங்க துடிப்பது, ஒன்றிய அரசின் நிறுவனங்களை எல்லாம் இந்த ஒற்றை குறிக்கோளுக்காக பயன்படுத்துவது என்று அடுக்கடுக்காக வருகிற போது, அதுவும் ஒரு மாநில கட்சி என்கிற முறையில் நாளைக்கு அவர்களுக்கும் இதுதானே கதி வரும். ஏன்னா அவங்களோட கூட்டணியில் இருந்த கட்சி தானே சிவசேனா, அவங்களுக்கே என்ன நிலை வந்தது பார்த்தோம்ல. இப்போ நான் உடைச்சதை சொல்லலை, அதுக்கு முன்னாடியே நாராயண ராணேங்கிற சிவசேனா கட்சிக்காரரை தான் அவங்க பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. எனவே நாட்டு மக்களானாலும் பிளவுபடுத்துவார்கள், கூட்டணி கட்சியாக இருந்தாலும் பிளவுபடுத்துவார்கள், எதிர்கட்சியாக இருந்தாலும் அங்கிருந்து ஆள் பொறுக்குவதற்கு தேர்தலில் வேட்பாளர்களே பாஜகவுக்கு இல்லை, பாஜக தலைவர்கள் இல்லை. எனவே வெளியிலிருந்து கடன் வாங்க வேண்டியிருக்கு, அல்லது அவர்களை வந்து ஈடியை வைத்து மிரட்டி பணியை வைத்து இங்கே கொண்டு வந்து அவர்களை தேர்தல் வேட்பாளர்களாக, தொகுதி வேட்பாளர்களாக எனக்கு மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பாஜகவினுடைய ஒரே நடவடிக்கையாக இருக்குது. கேட்டால் உலகத்திலேயே பெரிய அரசியல் கட்சிம்பாங்க, ஆனால் வேட்பாளர் கிடைக்கல பாருங்க அவங்களுக்கு. எங்கெல்லாம் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மத்திய பிரதேசத்தில் மட்டும் பதினாலாயிரம் Congress தோழ தலைவர்கள் பாஜகவுக்கு போயிருக்கிறாங்க. போயிருக்காங்கன்னு விட இழுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. முன்னாள் முதல்வர்கள் பார்த்தீங்கன்னா அசோக் சவான் இது போன்ற ஆட்கள்லாம் இப்போ பாஜகவுக்கு படையெடுத்து கொண்டு, ஏன்னா அவங்க மீது இடி வழக்கு இருக்கிறது. அப்போ வழக்கு வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி? ஒரே வழி பாஜக வாஷிங் மிஷினில் போய் ஐக்கியமாக தான். ஏன்னா அங்கே போயிட்டால் புனிதர் பட்டம் உடனே கிடச்சிருது. பாஜகவுக்கு போனாலே உங்களுக்கு என்ன ஸ்நானம் ஸ்நானம் பண்ணிடுறாங்க, அவங்க வந்து புனிதர்களாகப்பட்டு பட்டு விடுகிறார்கள், புனிதராக்கி விட புனிதராக்கி விடுகிறார்கள். எனவே அங்கே போய் புனிதராகிறார்கள். அதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு.
புனிதனானது அப்படின்னு சொன்னா ஒரு ஞாபகம் வருது. கங்கனா ரணாவத் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து விஜயதரணி வந்து Congress ல வெளியே வந்து சேர்ந்திருக்காங்க.
ஆஹ் இவங்களுக்கு வந்து சீட்டு வந்து கிடைக்கல, எங்க விஜயதாரணி கிடைக்கல. ஆனா வந்து அங்க வந்து கங்கனா ரணாவத் கிடைச்சிருக்கு. Congress ல இருந்து வந்து அவங்களுக்கு வந்து இப்ப சி எம்பி சீட்டு வந்து பாஜக வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படி பாக்குறீங்க? இது பாஜகவுடைய அரசியலை எப்படி வந்து சொல்ல முடியுங்களா இதை பத்தி?
அதாவதுங்க, எல்லா மேனாமினிக்கு அரசியலையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. சமூக குற்றவாளிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுத்துருக்குறாங்க. காந்தியை எதிரியாக சித்தரித்த கோட்சேவை தேசப்பிதா என்று பாராட்டியவருக்கு போபால், அதான் அந்த சாத்வி நின்று அவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இப்படி பார்த்தீங்கன்னா கிரிமினல் பின்புலம் உள்ளவர்கள் தான் அந்த கட்சியினுடைய நிறைய வேட்பாளர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க விஜயதாரணி நாடாளுமன்ற போட்டிக்கு தயாராகி தான் பாஜகவுக்கு போனாங்கன்னு, உண்மையாக இருக்கலாம். பாருங்க, அவங்களுக்கு delhi யிலேயே முகாமிட்டு போய் உறுதிமொழி கொடுத்து வந்தாங்க. அவங்களுக்கு அந்த உள்ளதும் போச்சுடா என்கிற கதையாக மாறிவிட்டது. ஆனால் அதிகாலை ரெண்டு மணிக்கு சரத்குமாருக்கு கனவு வருகிறது, அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, பல்லு விளக்குறாரு, எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு பாஜக தலைவரோட பேசுகிறாரு, பத்து மணிக்கு பாஜகவில் இணைத்து விடுகிறார் கட்சியை, சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்து விடுகிறார். ரெண்டு மணிக்கு உதித்த யோசனை அதற்கு காரணமாக இருந்த அவருடைய மனைவி ராதிகாவுக்கு விருதுநகர் தொகுதி வழங்கப்பட்டிருக்கிறது. பதினஞ்சு நாள் delhi யில் முகாமிட்டு எத்தனையோ பேச்சுவார்த்தைகள் நடத்தி உறுதிகள்லாம் பெற்று வந்த அம்மையார் விஜயதாரணிக்கு கிடைக்கல. நீங்கள் கங்கனா ராவத்தை சொல்கிறீங்க, கங்கனா ராவத்துக்கு கூட பிரச்சனை என்ன, ஹிமாச்சலில் கொண்டு நிற்க வச்சுட்டாங்களாம். அந்த அம்மா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இல்லை, அவங்க சிவசேனாவை எதிர்த்து தான் ரொம்ப போராடிட்டு இருந்தாங்க. மும்பையில் நிற்கணும்னு அவங்களுடைய ஆசை. கங்கனா ராவத்துக்கே கட்டுப்பாடு வைத்து கொண்டு ஹிமாச்சலில் தான் கொண்டு நிறுத்தியிருக்காங்க. அப்போ இந்த கட்சி தாங்கள் செய்த பொது சேவை அல்லது மக்களுக்கான சேவை அல்லது மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களை வேட்பாளராக நிறுத்துறாங்கன்னா இல்லை, மாறாக மேனா மினிக்கிகளை, இன்னும் சொல்ல போனால் அந்த லைம் லைட் வெளிச்சத்தில் இருக்காங்கல்ல, சினிமா வெளிச்சம், புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் பாருங்கள், அதோட இணைச்சு பாருங்கள். ஜிண்டால் Congress எம்பி, அவர் இப்போ bjp யில் சேர்ந்துட்டார். ஏற்கனவே எலக்ட்ரல் பாண்ட்லாம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ bjp யினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக வந்துடுவார். இப்போ இப்போ இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே இதோட இணைச்சு பாருங்கள். தெளிவாக ஆள் பிடிக்கிற வேலை தான். ஒரு காலத்தில் கிராமத்தில் புள்ள பிடிக்கிறான் வர்றான், புள்ள பிடிக்கிறான் வர்றான்னு குழந்தைகளை பயமுறுத்துவார்கள் வீட்டு தாய்மார்கள். ஏன்னா அப்போ தான் பிள்ளைங்க வெளியில் போகாதுன்னு. இப்போ பாஜக வந்து ஆட்சிக்கு வந்த இந்த பத்தாண்டு காலத்தில் ஒவ்வொரு கட்சியும் கட்சியினுடைய தலைவர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாதுகாப்பதே பெரிய சேவையாக இருக்குது, பெரிய வேலையாக இருக்குது. ஏன்னா நானூற்றி எழுபத்தி ஒரு எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஏறத்தாழ ஒன்பது மாநிலங்களில் விலை கொடுத்து வாங்கப்பட்ட எம்எல்ஏக்களால் ஆட்சி பொறுப்புக்கு அவங்க வந்திருக்கிறாங்க.
அல்லது ஆட்சிகள் அங்கிருந்து எதிர்கட்சி ஆட்சிகளை கலைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே இந்த சர்வ காலத்தில் தான் நடந்திருக்கு. எனவே இது ஒரு புதிய வகைப்பட்ட ஒரு போக்கை, பணம் கொடுத்து வாக்குகள் பெறுவது ஒரு பக்கம், பணம் கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களை விலை பேசுவது ஒரு பக்கம், பணம் கொடுத்து கட்சியையே விலைக்கு வாங்குவது என்பது என்கிற நிலைக்கு இன்னைக்கு பாஜக வந்து விட்டது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு மிக பெரும் அழிவை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதுதான் நாம் இதில் உணர வேண்டிய ஒரே செய்தி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.